1950ஆம் ஆண்டு இந்திய குடியரசுத் தலைவர் வெளியிட்ட ஷெட்யூல்டு வகுப்பு ஆணை இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெறுவர், மற்ற மதத்தை சார்ந்த எவரும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற மாட்டார் என்று அறிவிப்பு செய்தது. இந்த ஆணை மதத்தை அடிப்படையாக கொண்டு ஜாதியையும் தீண்டாமையும் வரையறை செய்து சட்ட ரீதியாக தாழ்த்தப்பட்டோர் யார் என்பதை வகைப்படுத்தியுள்ளது. இந்தியாவில் பிறப்பை வைத்து ஜாதியம் அடையாளப்படுத்தப்படுகிறது, தீண்டாமை கடைபிடிக்கப்படுகின்றது. பிறப்பால் திணிக்கப்படுகின்ற ஜாதியமும் தீண்டாமையும் என்றென்றும் நிலைத்து நிற்கிறது. அது மதத்தால் அழிக்கப்படுவதில்லை. எனவேதான் தமிழுக்காக உழைத்தவர் என்று சொல்லப்படுகின்ற உவேசா அவர்கள் பல்லாண்டுகளுக்கு முன் மறைந்தாலும் அவரை உவே சாமிநாதர் ஐயர் என்றுதான் இன்று வரை தமிழ் உலகம் அழைக்கின்றது. மதம், மொழி, பொருளாதாரம், கல்வி, நிலப்பரப்பு ஆகிய தளங்களை கடந்து இந்திய சமூகத்தில் ஆழமாக வேரூன்றி செயல்படுவது ஜாதியம். ஜாதியமும் அதனால் உருவாகும் தீண்டாமையும் இந்தியாவிற்கே உரிய அருவருக்கத்தக்க பிரச்சனையாகும். 1956ஆம் ஆண்டு சீக்கிய மதத்தைச் சேர்ந்த தலித்தியர் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டனர். 1990ஆம் ஆண்டு புத்த மதத்தை தழுவிய தலித்தியர் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த தலித்தியர் இன்னும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று போராடி வருகின்றனர். இவர்களோடு இஸ்லாமிய தழுவிய தலித்தியரும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று போராடுகின்றனர். இவ்வாறு கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய தலித்தியரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க மறுப்பது மனித உரிமை மீறலாகும், சர்வதேச மனித உரிமை பிரகடனத்திற்கு எதிரானதாகும். இந்தியாவில் கிறிஸ்துவத்தை பொறுத்தமட்டில் மெஜாரிட்டியாக இருப்பவர்கள் தலித்தியர். மதமாற்றம் என்பது ஜாதியத்தையும் தீண்டாமையும் வேறிருக்கவில்லை என்பது யதார்த்தம். இங்கு தலித்திய கிறிஸ்தவர்கள் சமூக, சமய, பண்பாட்டு, அரசியல் மற்றும் எல்லா தளங்களிலும் ஜாதிய பாகுபாடுகளையும் தீண்டாமை கொடுமைகளையும் சந்திப்பது யதார்த்தமாகும். இதனால்தான் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான மறைந்த போப் இரண்டாம் ஜான் பால் 2003ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் நாள் வெளியிட்ட அறிக்கையில் இந்தியாவில் கிறிஸ்தவர்களிடையே நிலவும் ஜாதியத்தை கண்டித்திருக்கிறார். இந்த அறிக்கை கிறிஸ்தவர்களிடையே ஜாதியமும் தீண்டாமையும் நிலவுவதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதாக அமைகிறது. இந்தியாவில் ஒரு தனிநபரையோ இனத்தையோ தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்ப்பதற்கு ஜாதியும் தீண்டாமையுமே அளவுகோல் என்றால் தலித்திய கிறிஸ்தவர்களும் தலித்திய இஸ்லாமியர்களும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். இவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க மறுப்பது சமூக நீதிக்கும் மனித உரிமைக்கும் எதிரானது மட்டுமல்ல, ஜனநாயகத்திற்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கும் எதிரான செயலாகவே கருத தோன்றுகிறது. ஆகவே தலித்திய கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமியரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்ப்பது என்பதே சரியான நாட்டுப்பற்றாக அமையும்.